அன்பு குட்டீஸ், நல்ல கனவுகள் வந்ததா? இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்லப் போகிறேன். ஒரு நாள் ஒரு சுட்டிப் பையன் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தான். அவனுக்கு ஒரு அழகான கனவு வந்தது. அந்த கனவில் அவனுக்கு ஒரு பழமையான மர்மமான வரைபடம் கிடைத்தது. அந்த வரைபடம் எங்கோ மறைந்திருக்கும் ஒரு பொக்கிஷத்தைக் காட்டுமாம். பையன் அந்த வரைபடத்தை பின்பற்றி கனவிலேயே பயணிக்க ஆரம்பித்தான். மெதுவாக பறக்கும் வண்ணத்துப் பூச்சிகளும் கிசுகிசுக்கும் மரங்களும் நிறைந்த ஒரு அடர்ந்த காட்டுக்குள் நுழைந்தான். பிறகு ஒரு மின்னும் நதியை கடந்து சென்றான். அங்கே அழகிய மீன்கள் துள்ளி விளையாடின. கடைசியாக அந்த வரைபடம் ஒரு பழைய கோட்டைக்கு அருகில் அவனை அழைத்துச் சென்றது. அங்கே தங்கம், வைரம் எதுவும் இல்லை. ஆனால் அங்கே ஒரு அழகான ஞான புத்தகம் கிடைத்தது. அந்த கனவுச் சிறுவன் பொக்கிஷம் என்பது வெறும் தங்கமும் வைரமும் இல்லை, ஞானம்தான் உண்மையான பொக்கிஷம் என்று தெரிந்து கொண்டான். அவனது கனவு ஒரு அருமையான பாடத்தை சொல்லிக் கொடுத்தது. நல்ல ஞானம் என்பது நம்மோடு என்றென்றும் இருக்கும் பொக்கிஷம். குட்டீஸ், நாளை வேறு ஒரு கனவு கதையுடன் சந்திக்கலாம்.